Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டுள்ளதா, எந்த நம்பர் இணைக்கப்பட்டுள்ளது, கண்டுபிடிப்பது எப்படி? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு சேவையை ஆக்டிவேட் பண்ணவும் ஆதார் கார்டு ரொம்ப முக்கியம். ஆதார் நம்பரு, ஆதார் நம்பரில் உள்ள மொபைல் நம்பரு, அப்புறம் அந்த நம்பருக்கு வர்ற ஓடிபி, இதை வச்சு தான் நம்ம எந்த ஒரு சேவையுமே ஆக்டிவேட் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு PAN card, bank passbook, voter ID, இப்படி எதை ஆக்டிவேட் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு ஆதாரில் உள்ள மொபைல் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நம்ம ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டுள்ளதா, இப்படி இணைச்சிருந்தா அது எந்த நம்பரு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் ஆதார் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ சர்ச் பண்ணால் மேலே ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் UIDAI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் அவைல் ஆதார் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது கீழே வெரிஃபை ஆதார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் வரிசையாக ஆதாரில் உள்ள சர்வீசஸ்க்கு ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. அது கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் என்டர் ஆதார் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழவே ஒரு கேப்சா கேட்டிருப்பாங்க. அதில் கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் உங்கள் ஆதார் நம்பரோட எக்ஸிட் ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். இதுக்கு கீழே ஏஜுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கீழே சென்டர் நீங்கள் மேலே ஃபீமேலான்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே ஸ்டேட் கொடுத்துருப்பாங்க. அது கீழே மொபைல் கொடுத்து உங்களுடைய மொபைல் நம்பருடைய லாஸ்ட்டு 3 நம்பர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இப்படி லாஸ்ட்டு 3 டிஜிட் நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உங்கள் ஆதாரில் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல நம்பர் எதுவும் கொடுக்காம not mapped அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் ஆதார் கார்டில் எந்த நம்பரும் ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்ற மாதிரி அர்த்தம். அது அவங்க கொடுத்துருக்க அந்த மொபைல் நம்பர் ஆக்டிவேட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணுங்கள். அப்படி ஆக்டிவேட்டில் இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் கரண்ட்டாக யூஸ் பண்ணுற நம்பரை ஆக்டிவேட் பண்ணிடுங்க. ஆதார் நம்பரோட மொபைல் நம்பர் ஆக்டிவேட்டில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த ஒரு சேவையவும் ஆக்டிவேட் பண்ண முடியும். இப்படித்தான் நம்மளுடைய ஆதார் நம்பரில் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.